காஞ்சிபுரம் திருமலை நகர்.
காஞ்சிபுரத்தில் இருக்கியா? எங்கே தங்கியிருக்காங்க?
அங்கே ரூம், ஹாஸ்டலில் ரூம் தனியாக காலையில் தான்
நல்லபடியாக முடிங்க. ஆ, வா வா வா, இங்கே வா. நல்லா படிங்கப்பா.
தேர்வு நேரத்தில் தந்தையை இழந்து நீங்கா துயரில் தவித்து நின்ற மாணவி உருக்கமான செய்தியை கேட்டு வீடு தேடி வந்து ஆறுதல் கூறிய அமைச்சர், நல்லா படிக்கணும், நாங்க இருக்கோம் என்று கூறி உதவித்தொகை வழங்கி ஊக்கப்படுத்திய அமைச்சர். thiruverumbur தொகுதிக்கு உட்பட்ட பொய்கைக்குடி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி ஒருத்தவங்க தேனேரிப்பட்டி அரசு பள்ளியில பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் தற்போது பொது தேர்வு நடந்து வரக்கூடிய நேரத்துல மாணவியோட அப்பா சண்முகம் இறந்து விட்டதா சொல்லப்படுது. அப்பா இல்லாத துயரத்தை மனசுல தாங்கிட்டு மாணவி படிப்பை தவறவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பொது தேர்வை தொடர்ந்து எழுதி முடிச்சிருக்காங்க. இந்த ஒரு சோகமான செய்தியை கேட்ட thiruverumbur சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாணவியோட வீட்டுக்கு நேரில போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிருக்கிறாரு. தொடர்ந்து நல்லா படிக்கணுமா, எதுக்கும் கவலைப்படக்கூடாது, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி கல்வி உதவித்தொகையும் கொடுத்து மாணவியை ஊக்கப்படுத்திருக்கிறாரு.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.